அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சுனிதா வில்லியம்ஸும் பூச் வில்மோர் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் நாசாலேருந்து மேலே வந்து விண்வெளி மையத்துக்கு வந்து போயிருந்தாங்க ஒரு ஆராய்ச்சிக்காக. வெறும் ஒம்பது நாள் தான் இந்த ஆராய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நடக்கும், இவங்க போயிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்னொரு விஷயம், இவங்க போன அந்த விண்கலத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா போயிங் கம்பெனியோட ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை அட்ட அதை வந்து ரெடி பண்ணி இதில் நீங்கள் போயிட்டு வாங்க, நம்ம ஒரு டெஸ்ட் ட்ரையல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் வந்து மேலே போனாங்க. ஒம்பது நாளில் திரும்ப வேண்டியவங்க திரும்ப முடியல. காரணம், இவங்க போன அந்த ஸ்டார் லைனரோடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீலியம் லீக்கேஜ் வந்து ஏற்பட்டுச்சு அங்கங்கே. அது மட்டும் இல்லாமல் அதோட த்ரஸ்டருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது கீழே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை நீங்கள் வந்து எப்படியாவது அதை ரெடி பண்ணுங்கள், அதை நீங்கள் வந்து ரிப்பேர் பார்த்துட்டு கீழே வர்ற வழியை பாருங்கள், அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு கீழேருந்து நாசா சொல்லியிருந்தாங்க. சுனிதா வில்லியம்ஸ் சைடும் பூச் வில்மோர் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் நடந்து மிதந்து எது என்னமோ பண்ணி அந்த வண்டியை ரெடி அந்த வண்டியை ரெடி பண்ணலான்னு பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அதை ரெடி பண்ணவே முடியல. இப்போ கடைசியாக நாசா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த விண்கலத்தில் பூமிக்கு வர்றது உகந்ததாக இருக்காது, நாங்கள் இன்னொரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாசா வந்து ஜோ பைடன் அரசு இருக்கும்போது சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டெப்பாக தான் போயிட்டு இருந்துச்சே தவிர, அப்பயே சொன்னாங்க எலன் மஸ்க் கேட்க போகிறோம் அப்படின்னு. எலன் மஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து ஸ்டார் லிங்க் அப்படிங்கிற விண்கலத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கடி வந்து விண்வெளிக்கு அனுப்பி பெரிய பெரிய என்ன சொல்ல வரேன் சாதனையெல்லாம் பண்ணிட்டு வராரு. அவருடைய ஹெல்ப் அப்பயே வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. அவர் ட்ரம்ப்போட தீவிர ஆதரவாளர் அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அப்போது ஒரு ஹோல்டுலேயே வச்சிருந்தார். இப்போ ட்ரம்ப் மறுபடியும் அரசுக்கு வந்த உடனே ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா எலான் மஸ்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காரு. எலான் மஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உடனே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பதினாறாம் தேதி வந்து சுனிதா வில்லியம்ஸும் பூச் வில்மோர் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எலான் மஸ்க் நான் கேட்டிருக்கேன், எலான் மஸ்க் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுவார் அப்படின்னு எலான் மஸ்க்கு ஒரு ஆர்டர் மாதிரி பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ எலான் மஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வர பதினாறாம் தேதி வந்து இவங்க ரெண்டு பேருமே பூமிக்கு திரும்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ்ட்டை வந்து கீழேருந்து நாசாட்ட வந்து இப்படி ஒம்பது நாள் போயிட்டு ஒம்பது மாதமாக இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது அங்கே பிரச்சனை இருக்கா, ஏதாவது என்ன நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் இங்கே வந்து ஹாப்பியாக தான் இருக்கோம், ஆனால் எங்களை நினச்சி எங்கள் ஃபேமிலி கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது நினச்சா தான் எங்களுக்கு வந்து கவலையாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்கள பதினாறாந்தேதி கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா நாசா த தரப்புல வந்து சொல்லப்பட்டதாக தகவல் இருக்குது. ஸோ நம்மளும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதங்கள் வந்து விண் விண்வெளியில் இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாமல் உடம்பு வலிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களும் கூடிய சீக்கிரம் பூமிக்கு திரும்பணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் நம்ம சார்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.